தாம்பரம் சானட்டோரியம் ஜிஎஸ்டி சாலையில் ஆபத்தான முறையில் சாலை தடுப்புகளுக்கு நடுவே புகுந்து சாலையை கடக்கும் பொதுமக்கள். விபத்து ஏற்படும் முன் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. தாம்பரம் சானட்டோரியம் அரசு காசநோய் மருத்துவமனை எதிரே ஜிஎஸ்டி சாலையில் பல ஆண்டுகளாக இருந்த சிக்னல் மற்றும் பாதசாரிகள் சாலையை கடக்கும் இடத்தை அருகில் புதிதாக திறக்கப்பட்ட தாம்பரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை திறக்கப்பட்ட பின்னர் அங்கு புதிதாக சிக்னல் அமைத்ததன் காரணமாக இங்கு மூடப்பட்டது. இதனால் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த அரசு காசநோய் மருத்துவமனை செல்வோர் துர்கா நகர் உள்ளிட்ட சுற்றுவட்ட பகுதியினர் 1 கிலோமீட்டர் தூரம் சுற்றி வந்து பேருந்தில் ஏறி செல்லும் நிலை ஏற்பட்டது. இதனால் மூடப்பட்ட சிக்னல் பகுதியில் கான்கிரீட் சாலைகள் தடுப்புகள் நடுவே உள்ள இடுக்குகளில் புகுந்து இரு மார்க்கத்திலும் வாகனங்கள் அதிவேகமாக செல்லும் போதே கடந்து செல்கின்றன. இதனால் சாலையை கடப்பவர்கள் விபத்தில் சிக்கும் அபாயம் உள்ளது. இதற்கு தீர்வாக பாதசாரிகள் கடக்க மட்டும் வழி ஏற்பாடு செய்து அதற்கும் சிக்னல் அமைத்து போக்குவரத்து போலீசார் நிறுத்த வேண்டும் அல்லது நடை மேம்பாலம் அமைத்திட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
இப்படி ஒரு ஆபத்தான இடத்துல வந்து வர்றீங்க.
பஸ் ஸ்டாண்டு இங்கே நாங்கள் இந்த ஏரியாவில் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த பக்கம் வரணும்ல பஸ் ஸ்டாண்டு. நீங்கள் அவங்க ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு அங்கே போட்டுக்கிட்டாங்க. நாங்கள் எப்படி கிராஸ் பண்ணி அவ்வளோ தூரம் போய் யூட்டர்ன் பண்ணி வந்து நாங்கள் பஸ் ஏற முடியுமா சொல்லுங்கள்?
ஆனால் உங்கள் சேஃப்டி பார்க்கணும்ல.
எங்கள் சேஃப்டி பார்க்கணும் தாங்க. எங்களுக்கு இங்கே இருந்ததாவது ஒரு ஸ்டெப்பாவது வைக்கலாம்ல மேலே ஸ்டெப். இந்த ஏரியா ஆளுங்க எப்படி இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாங்க? ஒன்லி ஸ்டெப்பாவது வச்சு கட்டி கொடுக்கணும். அவங்க வசதிக்கு எல்லாமே பண்ணால் நாங்கள் எப்படி போகிறது வர்றது? நாங்கள் வேலைக்கு போகிறவங்க. அவ்வளோ தூரம் போயிட்டு நான் யூட்டர்ன் பண்ணி வந்து நான் இங்கேருந்து பஸ் ஏற முடியுமா?
இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க?
எங்களுக்கு ஸ்டெப்பு கட்டி கொடுக்க சொல்லுங்க. ஸ்டெப்பு கட்டி எங்களுக்கு ஸ்டெப்பாக போட்டு கொடுத்தாங்கன்னா நாங்கள் இறங்கி பஸ் ஸ்டாண்ட் போவோம்.
இப்போ பேருங்க?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.